Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாதம் ஒரு ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூப்பரான பிஸ்னஸை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கீழே
சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நான் போகிற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பிஸ்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி உற்பத்தி தொழில் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நீங்கள் ரெண்டு விதமாக பண்ணலாம். ஓகேங்களா? அந்த ரெண்டு விதத்தை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் வாங்கி போட்டு நீங்கள் பண்ணலாம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியல், அதாவது ரா ஊதுபத்திகளை வாங்கி அதுக்கு நீங்கள் சென்ட் போட்டு சேல்ஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு விதத்தை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ ஏன் நம்ம வந்து இந்தியாவில் வந்து ஊதுபத்தி பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய ஊதுபத்தி தேவை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மாதம் நமக்கு முப்பதாயிரம் டன் தேவைப்படுது. ஓகேங்களா? ஆனால் நம்ம நம்ம இந்தியாக்குள்ளேயே உற்பத்தி பண்ணக்கூடிய ஊதுபத்தியினுடைய அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது சதவிகிதம் மட்டும்தான். மீதி அறுபது சதவிகிதத்தை நம்ம வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? அதனால தான் நம்ம கவர்மெண்ட்டும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஊதுபத்தி தயாரிப்புக்கு வந்து கம்மியான டேக்ஸ் போடுறாங்க. அதாவது ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும்தான் டேக்ஸ் போடுறாங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறனால வந்து இந்த மாதிரி கம்மியான டேக்ஸ் போடுறாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஷின் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஃப்ரெண்ட் ரேட் ஆஃப் மிஷின்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கெட்டில். டிஃப்ரெண்ட் ரேட்லன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட், சிக்ஸ்டி, செவன்ட்டி இந்த ரேஞ்சிலலாம் இருக்குது. உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நைன்ட்டி தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய மிஷின் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல குவாலிட்டி நல்லா பெஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து செலவு அதிகம் வைக்காது, மிஷின் ரிப்பேர் இந்த மாதிரியான ஒர்க்கு சே இது சீக்கிரம் வைக்காது. ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி நல்லா ஓரளவுக்கு பட்ஜெட் ஒன் லேக் பக்கம் போட்டிங்க அப்படின்னா மிஷின் நல்லாயிருக்கும். இல்லை உங்களால் கம்மியாக தான் போட முடியும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி அந்த ரேஞ்சில் கூட இருக்குது மிஷின். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அந்த மிஷின்ஸ் வேலை வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அந்த மிஷின் கூட வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இந்த ஒரு மிஷின் வந்து நம்ம வாங்கினோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு இந்த ஒன் லேக்கில் இருக்கக்கூடிய மிஷின் வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து அந்த ஒரு மிஷின் வந்து நமக்கு வந்து நூறு கிலோ அளவுக்கு ஊதுபத்திகளை நமக்கு ரெடி பண்ணி கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஊதுபத்தி தயாரிக்க என்னென்ன பொருட்கள் வாங்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார்கோல் பவுடர், அதுக்கப்புறம் வுட் பவுடர், அப்புறம் ஜிகாத் பவுடர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மூங்கில் குச்சி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நமக்கு வாட்டர் தேவைப்படும், பர்ஃப்யூம் தேவைப்படும், ட்ரையர் தேவைப்படும். ட்ரையர் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வெயில் டைம் அந்த மாதிரினா வந்து உங்களுக்கு வந்து ஊதுபத்தி காஞ்சிரும். ஓகேங்களா? அதுவே மழை மழை அடமழை இந்த மாதிரியான டைம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி உங்களுக்கு காயாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து ட்ரையர் கண்டிப்பாக வச்சுருக்கணும். அதே மாதிரி இந்த மழைக்காலங்களில் அந்த ஊதுபத்தி குச்சியை வந்து ரொம்ப ரொம்ப பத்திரமா நீங்கள் பார்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து இந்த பிஸ்னஸில் இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேங்களா? இந்த மழைக்காலங்களில் அந்த ஊதுபத்திகளை ரொம்ப சேஃபாக பத்திரமா பாதுகாக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி பிளேஸ் நீங்கள் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணும் போதே பர்டிகுலராக இதுக்குன்னு தனியாக ரூம் ஃபிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி சின்னதாக ஒரு ட்ராப் கூட தண்ணி போகாத மாதிரியான ரூம் செட் பண்ணி வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஏரியாவில் வந்து ஊதுபத்திகள் வந்து என்ன ரேட்டில் விற்கிறாங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னென்ன டிஃப்ரெண்ட்டான பிராண்ட்ஸ் இருக்குது, அதிகமாக எது சேல்ஸ் ஆகுது, அதில் இப்போ ஒரு பத்து ரூபாய்க்கு ஊதுபத்தி வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு பிராண்டில் கம்பேர் பண்ண பா பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஊதுபத்திகளுடைய எண்ணிக்கை கொஞ்சம் வேரி ஆகும். ஒன்றில் எட்டு இருக்கும், ஒன்றில் ஒம்பது இருக்கும், ஒன்று பத்து இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் வந்து நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு புதுசாக ஒரு பிராண்ட் நேம் போட்டு தான் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு ஊதுபத்தி வைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த விஷயத்தை கம்பேர் பண்ணி தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ரொம்ப டாப் லெவலில் இருக்கக்கூடிய பிராண்ட்னா எப்படி வைக்கிறாங்க, ஓரளவுக்கு மீடியமாக சேல்ஸ் ஆகிற பிராண்டில் எப்படி வைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஊதுபத்திகளை வைக்கணும். நீங்கள் ஸ்டார்டிங்கில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு ஊதுபத்தி எல்லா இதுலேயும் வைக்கிறாங்க, அஞ்சு வரை வைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு செவன் வச்சிங்க அப்படின்னா உங்கள் பிராண்ட் நல்லா ஓடுறதுக்கு நல்லாவே ஒரு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஊதுபத்திகளை வந்து சூப்பர் மார்க்கெட்டில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப்ல வச்சுருப்பாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பேக்கெட்ஸ் இருக்கும். இது எல்லாமே பார்த்து உங்களுக்கு வந்து எந்த மாதிரி பேக்கிங் வேணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாதிரியான ரேட்டில் சேல்ஸ் பண்ணுறாங்க, எப்படி ரேட்லாம் டிஃப்ரெண்ட் ஆகுது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மிஸ் இந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து எந்த ரேட்டுக்கு மிஷின் வாங்க போகிறோம், அதே மாதிரி அந்த ஊதுபத்தி தயாரிக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ டைம் ஒதுக்க போகிறோம், அதுக்கப்புறம் நம்ம அதுக்கான ரா மெட்டீரியல்ஸ் எங்கேருந்து வாங்க போகிறோம், எந்த பிளேஸு அப்படிங்கிறத எல்லாம் பக்காவாக நீங்கள் பிளான் பண்ணியிருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸு, இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சொந்த பணத்தை நீங்கள் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா பேங்க்கில் நிறைய லோன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அந்த மாதிரி லோன் வாங்கி பண்ணுறீங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா நம்ம ஊதுபத்தி தயார் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை நம்ம எங்கே சேல்ஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றின ஒரு கிளியர் கட்டான ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு வேணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சோஷியல் மீடியாஸ் இருக்குது. சொல்லணும் பார்த்தீங்கன்னா எஃபி, இன்ஸ்டா இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஓகேங்களா? இதில் சேல்ஸ் பண்ணலாமா, இல்லை அப்படின்னா நீங்கள் ஹோ ரீட்டைலர்கிட்ட போய் சேல்ஸ் பண்ணலாமா அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் பக்காவாக பிளான் பண்ணிக்கணும் friends. Charcoal powder, wood powder, ஜிகாத் powder இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்தியா மார்ட்லேயே கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அதிலேயே பை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பை பண்ணும்போது நல்லா டிஃப்ரெண்ட்டான செல்லர் டிஃப்ரெண்ட்டான ரேட்டில் சேல்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கணும், ஓரளவுக்கு ரேட்டு கட்டுப்படி ஆகிற மாதிரி இருக்கிற செல்லராக பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு டூ லேக்ஸ் இருந்தது அப்படின்னா இந்த பிஸ்னஸை நீங்கள் பக்காவாக ஸ்டார்ட் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம சென்ட்டு போட்டு மட்டும் சேல்ஸ் பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த மாதிரி நிறைய மிஷின்ஸ் வச்சு ஊதுபத்தி தயாரிக்கக்கூடிய நிறுவனம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சென்ட் போடுறதுக்கான டைம் இருக்காது. ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா வெளியில் அதை அப்படியே ஒரு கிலோ வந்து ஒரு அறுபத்தஞ்சு ரூபா எழுபது ரூபா அந்த ரேஞ்சுக்கு அப்படியே வெளியே சென்ட்டு போட்டு சேல்ஸ் பண்ணுறவங்கக்கிட்ட கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரியான கம்பெனிகளை அணுகி இந்த ரா அகர்பத்தியை வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சென்ட்டு போட்டு அதை வந்து கவர் போட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் சென்ட்டு மட்டும் போட்டு சேல்ஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் ஒரு ஆயிரம் ரூபாய் அமௌண்ட் இருந்தாவே போதும். அதை வச்சு உங்களால் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த சென்ட் போடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் வந்து எந்த மாதிரியான வந்து பர்ஃப்யூம் வந்து அதிகமாக அகர்பத்தி வந்து சாண்டிலா இல்லை ரோஸா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதில் வந்து எது வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகுது மார்க்கெட்டில் அப்படிங்கிற நாலேஜ் உங்களுக்கு வேணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு அந்த சென்ட்டு போட்டு நீங்கள் பேக்கெட் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கான கவர்ஸ் எல்லாமே நமக்கு ஆன்லைன்லேயே இந்தியா மார்ட்லேயே கிடைக்கிது. எந்த மிஷினரிஸ் வேணும்னாலும் ஓகே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த powder, charcoal powder, wood powder அதிலிருந்து எல்லாமே வந்து நமக்கு இந்தியா மார்ட்லேயே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் அலையணும் அப்படின்னு தேவையில்லை. என்னென்னா நீங்கள் வந்து நல்ல தரமானதாக பார்த்து வாங்கணும். ஓகேங்களா? அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். கஸ்டமருடைய ரிவ்யூ இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.